வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஷ். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு காணொலியோடு இணைந்திருங்கள். நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருப்பது இரணமடு குளம். இந்த இரணமடு குளம்தான் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய விவசாயத்தின் முதுகெலும்பாக காணப்படுகிறது. பெரும்பாலும் சிறுபோக காலத்தில் அதிகளவான நிலப்பிரதேசங்களுக்கு, வயல் நிலங்களுக்கு நீரை அள்ளி வழங்குகின்ற ஒரு கொடை வள்ளலாகவும் பல்வேறுபட்ட மக்களுக்கு ஒரு தொழில் வழங்குகின்ற ஒரு தொழிலதிபராகவும் இங்கே கிளிநொச்சி மாவட்டத்திற்கு பணியாற்றி கொண்டிருக்கின்ற அரும்பெரும் சொத்தாக இந்த இரணமடு குளம் காணப்படுகிறது. தற்போது அந்த இரணமடு குளத்திலிருந்து கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய பல பிரதேசங்களுக்கு குழாய் நீர் மூலம் இந்த இரணமடு குள நீர் குடிநீருக்காக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த இரணமடு குளத்திலிருந்து குடிநீராக வழங்கப்படாத பிரதேசங்களும் கிளிநொச்சி மாவட்டங்களிலே பரவலாக காணப்படுகின்றது. அந்த குடிநீரை வழங்கப்படாத அந்த கிராமங்கள், குடியிருப்புகள் தற்போதும் வறட்சி காலங்களில், அதிகமாக வறட்சி காலங்களில் குடிநீரை பெற்றுக்கொள்ள முடியாமல் தத்தளிக்கின்ற நிலைமையும் இன்று வரை தொடர் கதையாகத்தான் இருக்கிறது. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் இந்த இரணமடு குளத்திலிருந்து கிடைக்கப்பெறுகிற நீர் யாழ்ப்பாணத்திற்கு வழங்கப்படாமை தொடர்பாக பல்வேறு கேள்விகளை ஆக்வேசமாக கேட்டிருந்தார். அதற்கெல்லாம் அமைதியாக இருந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞான ஸ்ரீதரன் அவர்கள் இந்த இரணமடு குளத்தினுடைய தேவைப்பாடு, அதனுடைய குடிநீர் விநியோகம், அதனுடைய உண்மைத்தன்மை என்பனவற்றை மிகவும் விலாவாரியாக மிகவும் பொறுமையாகவும் நிதர்சனமாகவும் வெளிப்படுத்தி இருந்தார். அது தொடர்பான காணொலியோடு தான் நீங்கள் தற்போது இணைந்திருக்கிறீர்கள். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள்.
இது சம்பந்தமா இது ஒரு அரசியலா போய் கொண்டிருக்கு. கிளிநொச்சி தண்ணி கொடுக்க மாட்டேனமாமன்ற ஒரு அரசியலா போய் கொண்டிருக்கு. அதை இல்லாம பண்ணும்.
தலைவர், ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம்.
நான் ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
நான் நினைக்கிறேன் கூடுதலாக பாரணையா, கூடுதலாக இந்த இரணமடு சம்பந்தமாக பல தடவைகளில் நானும் பேசியிருக்கிறேன். யாழ்ப்பாணத்திலையும் பேசியிருக்கிறேன், இங்கேயும் பேசியிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் கிளிநொச்சி மாவட்டத்தில் குடியேறி இருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேற்றப்பட்டவர்கள். இங்கே அவர்கள் படித்த வாலிபர்களாக யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேறுகள் நாங்கள் அடுத்த பரம்பரை. அதை விட மலையகத்திலிருந்து சிங்கள அரசின் யுத்தம் காரணமாக 83லையும் 56களுக்கு பிறகும் நாங்கள் குடியேற்றப்பட்டார்கள். கிளிநொச்சியின் பிரதானமான தொழில் விவசாயம். இரணமடுவை நம்பித்தான் கிளிநொச்சி இருக்குது. இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற ஆறாவது ஒருவர் குடிக்க தண்ணி தர மாட்டேன் இதுவரையும் சொல்லில்லை. யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று எங்கேயாவது யாராவது ஒரு வார்த்தையை பாவிச்சதில்லை. விவசாயிகளின் பிரச்சனையை முதல் முடிவு கட்டுங்கோண்டு பல தடவைகளை அவர் கேட்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், நீங்க போய் வேண்டா இப்ப வாங்க, ஜெயபுரத்துல, மலையாளபுரத்துல, கிருஷ்ணபுரத்துல, பாரதிபுரத்துல அல்லது கல்லாறு போன்ற இடங்கள்ல குடிக்க தண்ணி இன்றைக்கும் இல்லை. பூனேரியில பல கிராமங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை. ஆனா இரணமடுவிலிருந்து கொடுக்கப்படுறது இல்லை. இரணமடுவிலிருந்து குடிக்க தண்ணி கூட இங்க ஒரு குறிப்பிட்ட சேட்டின் ஏரியா தான் வழங்கப்படும். பிரதானமானது விவசாயம். இம்முறை இந்த பெருவெள்ளம் காரணமா நிறைந்த விவசாயிகள் இந்த விவசாய எண்ணங்கள் பாதிக்கப்பட்டும் போச்சு. இனி இருக்க போற நம்பி இருக்கிற ஒரே ஒரு விஷயம் சிறுபோகம் தான். சிறுபோகத்துல 21,000 ஏக்கருக்கும் சிறுபோகம் செய்ய இயலாது. நான் நினைக்கிறேன் இங்க கமக்கார அமைப்புகள் இருக்கணும், விவசாய திணைக்களம் இருக்குது, நீர்ப்பாசன திணைக்களம் இருக்குது, தெரியும். ஆகவே யாரும் ஒரு காலத்திலையும் குடிக்க தண்ணி யாழ்ப்பாணத்துக்கு தரமாட்டோம் என்று சொல்ல இல்லை. யாழ்ப்பாண மக்கள் அவ்வளவுக்கு முட்டாள்தனமா வாழ இல்லை. இந்த முறையும் கிட்டத்தட்ட யாழ்ப்பாண மாவட்டத்துல 15,000க்கு மேற்பட்டவர்கள் எனக்கு வாக்களிச்சிருக்கார்கள், எனக்கு மட்டும் வாக்களிச்சிருக்கார்கள், இருப்பு வாக்குகள். அதை விட கடந்த 2015லும் சரி அல்லது 10ஆம் ஆண்டிலையும் கிளிநொச்சியில எங்களுக்கு விழுந்த வாக்குகளை விட யாழ்ப்பாண மக்கள் வாக்குகளை எங்களை எம்பி ஆக்கினது. அது யாழ்ப்பாண மக்கள் அப்படி புரிதல் இல்லாம இருக்கிறது. இது அரசியலுக்காக காலங்காலம் வாரவர்கள் தாங்கள தங்கள கதைகளை கதைக்கலாம் போகலாம். இங்க எந்த அரசியலும் இரணமடு குளத்துக்குள்ள இல்லை. இரணமடு குளத்தை வச்சு யாரும் அரசியல் செய்ய இயலாது. இரணமடு குளத்துல கிளிநொச்சியில செய்யப்படுற நெல் உற்பத்தி என்றது யாழ்ப்பாணத்துக்கான அரிசி தேவை மட்டுமில்லை, இலங்கையில அரிசி தேவையிலும் ஒரு பங்கை செலுத்துது. ஆகவே இது நிதானமா பொறுமையோட கவனமா செய்யப்பட வேண்டிய விஷயம். இதுல ஏதும் நாங்கள் ஆக்ரோஷப்பட்டு நாங்கள் கதைக்க போய் நாங்கள் அப்படி செய்யற விஷயமே இல்லை. நீங்கள் ஒரு குழுவை நியமிங்கோ. இருக்கிற ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் பரங்கியாறு திட்டம் ஒன்று 1000 மில்லியன்ல ஆரம்பிக்கப்பட்டு அப்படியே இருக்குது. பரங்கியாறு திட்டத்தால தண்ணியை யாழ்ப்பாணம் கொண்டு போறதை பற்றி ஏற்கனவே யாழ்ப்பாணத்துக்கு போற இப்ப குடமுருட்டி ஆத்தால போற தண்ணி கடலுக்கு போகுது, அதை பற்றியும் பரிசீலிக்கப்பட்டு இருக்குது. எந்த அளவுக்கு தண்ணீர் போகக்கூடிய வளங்கள் எல்லாம் இருக்கக்கூடியதா நாங்கள் எல்லாரும் நிக்கிற எங்கட கவனங்கள் முழுக்க இரணமடுக்கான் இருக்கு. ஆனா இல்ல கிளிநொச்சியில இருக்கக்கூடிய முழங்காவிற்கு அங்கால இருக்கக்கூடிய கடலோல கலக்கிற நீர் தொடர்பாக பல ஆய்வுகள் நடந்தப்பட்டு அதுக்கான பீசிபிள் ரிப்போர்ட்டுகள் தயாரிக்கப்பட்டு கையில இருக்குது. கடந்த ஆளுநர்கிட்டையும் அது இருந்தது. ஆகவே பாலியாறு மன்னிக்கோணம், பாலியாறு திட்டம் ஏற்கனவே 1000 மில்லியன்ல செய்யப்பட்ட திட்டம் இருக்குது. ஆகவே தலைவர் ஒரு விஷயம் ஒரு வட்டத்துக்கு நின்று நாங்க யோசிக்க இயலாது.
இல்ல, நீங்க சொல்றது
ஒரு போறங்க ஐயா, ஒரு நிமிஷம். யாழ்ப்பாணத்துல இருக்கிற நிலைமை எங்களுக்கு தெரியும்.
நான் தீவு பகுதியை சேர்ந்த ஆள். நான் என் பூர்வீகம் தீவு பகுதி. என்னுடைய அம்மா நெடுந்தீவு, அப்பா இல்ல புட்டிமண்ட தீவு. நான் தண்ணி யாழ்ப்பாணத்துல பிரதானமா எங்க தேவை? யாழ்ப்பாணத்துக்குள்ளே பிரதானமா தேவை, நெடுந்தீவு வரைக்கும் தேவை. ஆனால் தண்ணி இல்லை என்றதுக்காக அந்த மக்கள் வெறுத்து ஒதுக்கி அப்படி ஒரு தரம் குறை இன்னைக்கு கிளிநொச்சியில் இன்றைக்கு இவ்வளவு பிரதிநிதிகள் இருக்குன்னா ஆறாவது நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணி தர மாட்டோம்னு சொன்னா எழுப்பி சொல்ல சொல்லுங்க. அப்படி நாங்கள் தேவையில்லாத பிரச்சாரங்கள் நாங்கள் செய்யலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அடிப்படையில இது கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்க அதை பற்றி குழுவை போட்டு பரிசீலிச்சு அதை நிதானமா யோசிச்சு அங்கால கருப்பட்ட முறையில கட்டப்படுற டேம் ஒன்று வருமென்றால் அதை பற்றி பரிசீலிங்க, நல்லது. அதுல எப்படி கட்டப்பட்டு தண்ணி எப்படி எடுக்கலாம், ஏற்கனவே அது அந்த திட்டம் பற்றி பரிசீலிக்கப்பட்டது, அதுவும் நல்லது. நாங்கள் மகாவலி வந்தா கூட நாங்கள் எதிர்க்கிறோம் அல்ல. ஆனால் இலங்கையில் இருக்கிற சட்டங்களையும் பரிசீலனைக்கு எடுக்க வேணும். ஒரு மாகாணத்திலிருந்து இன்னொரு மாகாணத்துக்கு நீர் வரும் என்றால் அந்த நீர் பாவிக்கப்படுற இடங்கள் குளங்கள் ஆருக்கு சொந்தம், மாகாணத்துக்கா மத்திக்கா சொந்தம்? அப்படி என்றால் எங்கட பிணச்சில தீர்க்கிறதுக்காக வந்த திருத்தங்கள் என்ன, அரசியல் தீர்வு என்ன, இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் பின்புலங்கள் என்ன, இவையெல்லாம் கவனத்தில் எடுக்கப்படணும். தயவு செய்து நான் திரும்பவும் இதுல தெளிவா சொல்றேன், யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று கிளிநொச்சியை சேர்ந்த எந்த ஒரு அரசியல்வாதியோ எந்த மக்களும் ஒரு காலத்திலும் ஒரு வார்த்தையும் பாவிக்க இல்லை. இப்பவும் தெளிவா சொல்றோம், குடிக்க தண்ணி கொடுக்க தயார். ஆனால் யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேற்றப்பட்ட கிளிநொச்சியில வாழ்ற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மக்களுடைய விவசாயம், அவருடைய அரிசி தேவை, அவர்களுடைய உற்பத்தி துறைகள், மலையாளத்திலிருந்து இங்க குடியேறி இந்த மண்ணை சொந்தமாக கொண்டு வாழ்ற மக்களுடைய வாழ்க்கை எதிர்காலங்களை சரியாக எடை போட்டு கருத்தில் எடுத்து செய்ய வேணும். 2010ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி யாழ்ப்பாண அரசாங்க அதிபராக இருந்த கணேஷ் தலைமையில யாழ்ப்பாணத்தில் நடந்த கூட்டத்திலிருந்து இன்று வரையான டாக்குமெண்டுகள் என்னென்ன தேவையோ தயார் காண்பிக்கவும் செய்யவும் நானும் தயாரா இருக்கிறேன். ஆக ஆனா நான் இது சவால் விடுற விஷயம் இல்லை, குடிநீருக்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம்.
சரி, இல்ல இல்ல
ஆனால் அதை சரியா ஆராயும்.
இல்ல இதுக்கு இல்ல உண்மையிலேயே இப்ப ஸ்ரீதரன் எடுத்துக்கொண்டாலும் சரி, அர்ஜுனா எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த பிரச்சனை நாங்க உண்மையில பூஜகரமாக கொண்டு போக வேண்டிய ப்ளீஸ் ப்ளீஸ் இல்ல இல்ல
இல்ல இல்ல, எனக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லணும் தலைவர். என்னண்டா, இல்ல இல்ல, எனக்கு அவரே மூமெண்ட் சொன்னால் ஒரு செகண்ட் தாங்க.
இல்ல
அவரே மூமெண்ட் சொன்னால் நாங்கள் அந்த
இல்ல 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 இப்ப அவர் இல்ல
புயல் இருந்த அந்த ப்ராஜெக்ட 134 மில்லியன் ஸ்பெண்ட் பண்ணி இருக்கிறோம். அப்ப நாங்கள் அரசியலுக்காண்டி இவ்வளவு ஒரு காசை நாங்கள் இது ஆக்கலாது.
இல்ல அர்ஜுனா, இல்ல அர்ஜுனா என்னண்டா உண்மையிலேயே இப்ப இல்ல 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 ரைட் ரைட் அவர்
அவரே ஓமன் சொல்லி இருக்கிறார் தாரம் என்று சொல்லி. அப்ப நாங்கள் ஏன் அந்த 2000, ஒரு நிமிஷம் சார், என்னென்றால் 2018ஆம் ஆண்டு 134 மில்லியன் யூஸ் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் ஒரு சொட்டு தண்ணி கூட யாழ்ப்பாணம் போகலையே, ஏன் தேவையில்லை சொல்லி என்னன்னு சொல்றார் அவர்.
அப்படின்னா
ஆனா ஏன் போகல?
அதனால உண்மையிலேயே இப்ப இந்த பிரச்சனை இருக்குது, எங்க எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் இது அரசியல் ரீதி மயப்படுத்தி கொண்டிருக்கின்ற பிரச்சனை இருக்குது, இங்கேயும் இருக்குது, இந்தியாவிலும் இருக்குது, தென்னிலங்கையிலும் இருக்குது. இந்த மாதிரி கூட குறைவான பிரச்சனைகள் இருக்கு. அதனால வேண்டி உண்மையிலேயே இதற்கு நியாயமான தீர்வு ஒன்று தேவை. சரியா? யாழ்ப்பாணத்துக்கு நல்ல தண்ணி போகணுங்கிறத எல்லாத்தோடையும் விருப்பம், அதுலயும் இரண்டாம் தண்ணி போகணுங்கிறத விருப்பம். சரியா? ஆனாலும் கூட நமக்கு மறுபக்கத்துல நாங்க பார்க்கணும் கேட்டா ஸ்ரீதரன் சொல்லுகின்ற இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குதான். என்னண்டா, இங்க இருக்கின்ற பிரச்சனை தீருங்களே அப்பாட்டு முதல்ல. அப்ப இங்க